நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு சந்திர கிரகணம், லூனார் எக்லிப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சந்திர கிரகணம் ஹஸ்த நட்சத்திரத்தில் நடக்குது அப்படிங்கிற அர்த்தம். இது எப்போ எதனால் அப்படின்னு பார்க்கும்போது பூமியை வச்சு தான் நம்ம எல்லாருமே பேசுகிறோம். ஏன்னா பூமியில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறனால. இந்த பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது தான். அப்போது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் பூமி வரும்போது இது நம்ம பௌர்ணமின்னு எடுத்துக்குவோம். பட் இருந்தாலும் கூட ராகு கேதுவோட தொடர்பு இருக்கனால இது சந்திர கிரகணம் அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம். அப்போ சந்திர கிரகணம் இது எப்போ நிகழும் அப்படின்னு பார்க்கும்போது திங்கக்கிழமை, கரெக்டாக சந்திரனோட நாள் திங்கக்கிழமை காலையில் ஒரு 10 மணியிலேருந்து ஒரு 10:23, 10:23லேருந்து கிட்டத்தட்ட 3 மணி வரை இருந்துகிட்டு இருக்கும். அப்போது இது நம்மளுடைய பார்வையில் இருக்குமா அப்படின்ட்டு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம எல்லாருமே பகலில் இருந்துகிட்டு இருக்கனால அப்போ நமக்கு விசிபிலிட்டி இல்லை. ஆனால் இது எல்லாருக்குமே இருக்கும், நம்மளுடைய கண் வட்டத்தில் இல்லை. இது யாருக்கெல்லாம் இரவாக இருக்குதோ அப்போ நமக்கு ஆப்போசிட்டாக அமெரிக்கா அந்த ஏரியா எல்லாருக்குமே இரவாக இருக்கும்போது அவங்களுக்கு பார்வையில் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த விசிபிலிட்டி அதை பொறுத்து மாறும். இது யாருக்கு எதனால் எப்படி பாதிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனை பேஸ் பண்ணி தான். சந்திரன் கன்னி ராசியில் இயங்கிட்டு இருக்கும் ஹஸ்த நட்சத்திரம் அப்படின்னா. அப்போ ஹஸ்தம் அப்படிங்கிறதும் சந்திரனோட நட்சத்திரம். அப்போ சந்திரன் நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கும்போது அப்போ சந்திரனோட காரகத்துவம் என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனோட இயற்கையான ஆற்றல் தடைப்படும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த இடத்துல கேது இருக்கும், ஆப்போசிட்டில் ராகு இருக்கும். அப்போ அந்த எனர்ஜி தடை வரும் அப்படின்னு சொல்லும்போது இயற்கையான ஒரு ஆற்றல் தடை வருது. அது சந்திரனோட காரகத்துவங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம டீப்பாக இருக்கக்கூடிய எமோஷ்னல் உணர்ச்சிகள் எல்லாமே சைக்கலாஜிக்கலாக மன ரீதியாக அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி மனக்குழப்பங்கள் உள்ளுக்குள்ளே இந்த ஆசிலேட்டிங் மைண்டு இல்லை இன்னர் மைண்டில் ரொம்ப ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆகும். அதே நேரத்தில் இந்த சந்திரங்கிறது எல்லாமே நம்மளோட மனசு, நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட உணர்வுகள், நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு, நம்ம என்னவா இருக்கணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிற டீப்பர் எமோஷ்னலாக கனெக்டடான ஒரு பொருளை தான் சப்கான்ஷியஸ் மைண்டு அப்படிங்கிறது. அப்போ இதெல்லாமே நம்மளுக்குள்ளே இந்த சந்திரன் கேது எல்லாமே ஒரு அழுத்தம் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஒரு அழுத்தம் கொடுக்கும்போது நம்ம எமோஷ்னலாக ஒரு அன்கண்ட்ரோலபிளாக இருக்கலாம், இல்லை அன்பேலன்ஸாக இருக்கலாம், இல்லை நம்மளோட நம்மளுடைய மூடு அப்படின்னு சொல்லுவோம், நம்மளோட மன உணர்வுகளை பேஸ் பண்ணி அந்த சூழ்நிலை அது ஸ்விங் ஆகிட்டே இருக்கும். அப்போது ஒரு நிலையற்ற தன்மை கொடுக்கும். அப்போது இது யாருக்கெல்லாம் பாதிப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கன்னி லக்னமாக இருக்கலாம், கன்னி ராசியில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக வரும். சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கும் இது ஏற்படும். துலாம் ராசி துலாம் லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கும் இதோட பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான். இதுக்கு அடுத்து கும்பராசி அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். கும்பராசி யாராக இருந்தாலும் சரி, அது அவிட்டமாக இருக்கட்டும், சதயமாக இருக்கட்டும், ஈவன் தோ பூருட்டாதி நட்சத்திரமாக இருக்கட்டும், அவங்களுக்கும் இந்த பாதிப்பு இருக்கும். மீன லக்னம் மீன ராசியில் இருக்கிறவங்களுக்கும் இந்த பாதிப்பு இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக மேஷ லக்னம் மேஷ ராசி. இது எப்படி பார்க்குறோன்னா மேஷத்துலேருந்து பார்க்கும்போது 6ஆம் பாவமாக இருக்கும். மீனத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது 7ஆம் பாவமாக இருந்தாலும் அது பாதகஸ்தானம், காலபுருஷோட நோய் இல்லை ஒரு உழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இடங்கள். அப்போ அங்கெல்லாமே வேலை செய்கிற இடங்கள் பிரச்சனையாக இருக்கும். அப்போ வேலை செய்கிற இடம் எப்படி பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷனோட 6ஆம் பாவம் கன்னிராசி. கன்னிராசி அப்படின்னா அந்த நம்மளோட அனாலிட்டிக்கல் மைண்டு, நம்மளுடைய எதை பண்ணாலும் எப்படி இருக்கும் ஏது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆய்வு செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மையும் தடுமாற்றம் ஏற்படும். அப்போ அந்த இடத்துல நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தள்ளி போடலாம், இல்லை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு மூணு தடவை கூட நம்ம யோசிக்க வேண்டிய கூட ஒரு இடம்தான் இந்த கன்னிராசி. இந்த இடத்துல நம்ம பெர்ஃபெக்ஷன் சைக்கலாஜிக்கலாக நம்மளோட மனசே அனுமானம் பண்ணும், இது இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பெர்ஃபெக்ஷன் தேவையற்ற இடத்துல எதிர்பார்க்கறது, மன சஞ்சலமாயிரும் அப்படிங்கிறதா. இது யாருக்கு அப்படிங்கிறத விட மேஷ லக்னத்துக்கு 6ஆம் பாவம் கட்டாயமாக பாதிப்பு வரும். சந்திரன் இயற்கையாகவே கடக லக்னம் கடகராசிக்கு சந்திரன் யாருக்கெல்லாம் அதிபதியாக இருக்குதோ, யாரோட லக்னத்தில் இருக்குதோ, இல்லை லக்னத்துக்கு திரிகோணத்தில் இருந்தாலும் இந்த பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத. அதிகமான பாதிப்புங்கிறது கன்னி லக்னம் கன்னி ராசி, மீன லக்னம் மீன ராசி, சிம்மத்துக்கும் அதோட தாக்கம் இருக்கும். கும்ப ராசிக்கு இது வரும். கும்பத்துக்கு கரெக்டாக சந்திராஷ்டமத்தோட பீரியட் வர இருந்துட்டு இருக்குங்கிறது தான். இது உலகியல் வாழ்க்கை இல்லை பொருளாதார ரீதியாக நமக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் தடுமாற்றம் ஏற்படும். யாராச்சும் இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, அந்த டைமில் டெசிஷன் மேக்கிங்கை ஒரு மேஜர் பிஸ்னஸ் சம்மந்தமாக இருந்தாலும் நம்ம போஸ்ட்போன் பண்ணிடணும். பணம் கொடுக்கலாமா போஸ்ட்போன் பண்ணிடணும். பணம் வாங்கலாமான்னா வாங்கினாலும் நல்லா இருக்காது, நமக்கு வரக்கூடியதானே அப்படின்னு பார்த்தாலும் அந்த விரயங்கிறது அசுப விரயமாக இருக்கும். விரயம் சுப விரயம் அப்படிங்கிறது நமக்கு நன்மை தரும் அப்படிங்கிறதா. இது எந்த விஷயத்துக்கு நம்ம நல்ல விஷயமா பயன்படுத்தலாம்? உங்களோட குலதெய்வ வழிபாடு நல்லாயிருக்கும்.
உங்களோட இஷ்ட தெய்வங்களோட வழிபாடு நல்லாயிருக்கும். இல்லை உங்களோட ஆன்மீகரமாக ஏதாச்சும் சாதனைகள் நீங்கள் ஜெபம் பண்ணுறதா இருக்கலாம், மெடிடேஷன் பண்ணுறதாக இருக்கலாம். ஆன்மீக ரீதியாக இறை சார்ந்த பயணத்துக்கு எல்லாத்துக்குமே இது நமக்கு நன்மை தரும். இல்லை நம்மளையே நம்ம நீ இறையெல்லாம் நம்பலை, நான் என்னையே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விழிப்புணர்வாக உங்களுக்குள்ள அந்த தேடுதல் இருந்தாலும் அது நன்மை தரும். சப்போஸ் இது நம்ம ஒரு ஃபண்டு இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு பண்ண வேண்டாம், தவிர்த்துக்கிறது. அந்த ஹஸ்த நட்சத்திரம் தாண்டுற வரையாச்சும் நம்ம போஸ்ட்போன் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு அடுத்தது, ஏன்னா நம்ம எப்பயுமே அந்த துதியை திருதியிலிருந்து நம்ம பண்ணும்போது வளர்ச்சி இருக்குங்கிறனால பௌர்ணமி, இந்த பௌர்ணமி நமக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா கன்னிராசியில் சந்திர கிரகணம், சந்திரனோட எனர்ஜி தடை வரும். அதுக்கு வீடு கொடுத்த புதனும் நீச்சம் ப்ளஸ்ஸு ராகு கூட சேர்க்கையில் இருக்கும். அப்போது நம்மளோட இன்டெலிஜென்ட்டும் ப்ராப்பராக இயங்காது. இல்லை இன்டெலிஜென்ட் ஏதோ ஒன்றுக்கு ஆசைப்பட்டு மோசமாகி போகிறது அப்படிங்கிறது தான். இது நீங்கள் உங்கள் மெடிடேஷன், சாண்டிங்கு, ரைட்டிங்கு அதுக்கு எல்லாத்துக்குமே நன்மை தரும். ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், ஒரு சர்ஜரி பண்ணலாமா, it's no uncomfortable. இது வந்து பிளட் ப்ளீட் ஆகிறது, இல்லை நம்மளுடைய அந்த க்யூரிங் டைமிங்னு ஒன்று இருக்கும். நம்ம ஒரு நோய் ஏதோ ஆகுது அப்படின்னா அந்த டைமில் அந்த நோயோட தாக்கம் ரொம்ப நாளைக்கு இருந்துகிட்டு இருக்கும். அப்போ சர்ஜரி ஆகிறதாலும் சரி, ட்ரீட்மெண்ட் ஆகிறதாலும் லாங் டைமாக எடுத்துகிட்டு இருக்கிறவங்க தவிர்க்க முடியாது. அந்த இனிஷியல் டைமில் யாரும் போய் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா அன்றைக்கி எடுக்கக்கூடிய மெடிசனுமே இந்த உடம்புக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய ரிசல்ட்டு கிடைக்காது அப்படிங்கிறத உடனே வீடியோ பார்த்து நம்ம எடுக்கிற மெடிசன் தவிர்த்திடக்கூடாது. அப்போ அந்த 10:30 மணிலேருந்து 3 மணி வர காலகட்டங்களை நம்ம தவிர்த்திடணும் அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். சந்திரங்கிறது உணவு, சந்திரங்கிறது நீர். நம்ம சேமித்து வச்சிடக்கூடாது. அந்த நீர் என்ன தண்ணி எல்லாமே அந்த ஃப்ரெஷ் வாட்டராக நம்ம பயன்படுத்திக்கணும். எங்கேயாச்சும் நம்ம ஃப்ரிட்ஜிலேயோ எங்கேயோ நம்ம குடிக்கிறதுக்கு சேமித்து வச்சுருந்தா அந்த எனர்ஜி கூட கண்டாமினேஷன் ஆயிரும். அப்போ அந்த எனர்ஜி நமக்கு தடை வரும் அப்படிங்கிறது. அந்த ஃப்ரெஷ் வாட்டர் ஈவன் நம்ம வயிறு கன்னிராசி அப்படின்னா நம்மளோட வயிற்று பகுதி. அப்போது கிரகணத்துக்கு பிறகு உணவு எடுத்துக்கிறது நல்லது. இல்லை அந்த வாட்டர் நம்ம உணவுக்கு பதிலாக நீர் எடுத்துக்கலாம். இல்லை எளிதில் ஜீரணமாகக்கூடிய ஃப்ரூட்ஸாக இருக்கலாம். இப்போ வெய்ய காலம் கம்பங்கூழ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். சாலிடாக அது நான் வெஜிடேரியனாக இருக்கலாம். இல்லை ரைஸ் சம்மந்தமாக எதுவாக இருந்தாலுமே சாலிடாக எடுக்கிறது தவிர்க்கிறது நம்மளோட ஹெல்த்துக்கு, நம்மளோட மனசுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ஹெல்த்து நல்லா இருந்தால் தான் மனசு நல்லாயிருக்கும், மனசு நல்லா இருந்தால் தான் ஹெல்த்து நல்லாயிருக்கும். இது ரெண்டுக்குமே ஒரு இன்டர் கனெக்டிவிட்டி. எதனால் அப்படின்னா சந்திரன். அப்போ சந்திரன் இந்த டைமில் தடுமாறும், அது ஒரு ரொட்டீன் எனர்ஜி. ஏன்னா சந்திரனில் இருக்கக்கூடிய எனர்ஜி தான் நம்ம உள்வாங்கிட்டு நம்மளோட உடல் வளர்ச்சி அடையுது, நம்மளோட மனசு அனுபவபூர்வமான பக்குவம் அடையும் அப்படிங்கிறது தான். மீண்டும் இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோவில் உங்களை நம்ம தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.